ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் உண்டு, அதிர்ஷ்ட நிறமான அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்கும் என்ற ஸ்பெஷலான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குங்க. ஏன்னா டைரக்டா உங்க ராசி பலன்களை பார்த்துக்கலாம். ஸோ நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நம்மோடு சந்தாதாரராக மாறிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் பத்தாம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி விரதம் இருக்கவும் கிரிவலம் செல்வதற்கும் உகந்த ஒரு நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்கள் இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் காலை பத்து மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடத்திற்கு பிறகு ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திற்கு வந்துடுறாருங்க. மேலும் ஐந்தாம் இடம் வலுவாக இருக்கிறது. ஐந்தாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி நண்பர்களுக்கு உள்ளம் பூரிப்பு அதிகரிக்கக்கூடிய வகையில குடும்பத்துல சில புதிதாக ஆள் சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்க வீட்டுல வந்து தொட்டில் கட்டக்கூடிய யோகம் இப்பொழுது கைகூடி வரக்கூடிய சிறந்த ஒரு நாளாக அமைதுங்க. உங்களது வீடு தேடி இனிய செய்திகள் வந்து சேரும். அதன் மூலமாக உங்களுக்கு மட்டுமல்ல உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷம் கூடக்கூடிய நல்ல யோகமான ஒரு நாளாகவே இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி கண்டிப்பாக அதிகரிக்கும். வியாபார ரீதியாக பார்க்கும்போது நல்ல பொருளாதார வளர்ச்சி உங்களுக்கு வியாபாரத்தின் மூலமாக ஏற்படுங்க. நல்ல மிகப்பெரிய முன்னேற்றத்தை வியாபாரிகள் இன்றைய தினம் கண்டிப்பாக பெற முடியும். நீங்க மற்றவங்க நலனுக்காக செய்யக்கூடிய செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கும் நல்ல பெனிஃபிட்டை பெறக்கூடிய யோகத்தை நீங்கள் பெறுவீங்க. எனவே மற்றவங்களுக்காக நீங்க யோசிக்கும் போது அதுல உங்களுக்கும் நல்ல பெனிஃபிட் வந்து தானாகவே அமைந்துவிடும். அந்த மாதிரியான நல்ல சூழல் உங்களுக்கு சாதகமான சூழல் அமைந்திருக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நிறைய காரியங்கள் வெற்றிகளை பெற முடியும். வியாபாரிகள் எல்லா விதமான வியாபாரத்தையும் சிறப்பாக நடத்த முடியுங்க. உங்களது வியாபாரம் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேறும். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே கிடைக்கும். திருமண பேச்சுக்கள் உங்க குடும்பத்தில் நடத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க தாராளமாக செய்யலாம். சுபகாரிய பேச்சுக்கள் எல்லாமே உங்களுக்கு உறுதியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
உங்க வீட்டில் சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னா அது குறித்த பேச்சுவார்த்தைகளும் நீங்கள் நீங்கள் தாராளமாக செய்யலாம். சில நூ நுட்பமான சில நூதனமான பொருட்களை எல்லாம் வாங்கி சேர்க்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. அது குறித்த விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களது பழைய நண்பர்களை நீங்கள் சந்திப்பதன் மூலமாக இன்றைய நாள் இன்னும் பிரகாசமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைத்தால் அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைய பணம் வருகை உங்களுக்கு திருப்திகரமாக அமைகிறதுனால பல நிதி சிக்கல்களிலிருந்து நீங்கள் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். குடும்பத்துடைய தேவைகளுக்கு நீங்கள் முன்னுரிமை கொடுக்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ அதுதான் உங்களுடைய முன்னுரிமையாக இருக்க வேண்டும். குடும்பத்து உறுப்பினர்கள் மீது நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப அவசியங்க. இன்றைய உங்க வெற்றிகள் நீங்கள் பெறுவதற்கு சக பெண் அலுவலர்கள் எல்லாமே நீங்கள் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். பெண் அலுவலர்கள் மூலமாக சக ஊழியர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல வெற்றிகளை பெற முடியுங்க. அவருடைய பங்கு மிகப்பெரிய நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். ஸோ அந்த மாதிரி டீம் ஒர்க்காக நீங்கள் பண்ண வேண்டியது எனக்கு ரொம்ப அவசியங்க. அலுவலக பணிகள் அதன் மூலமாக சிறப்பாக மாறும் நண்பர்களே. நீங்கள் வந்து உங்களுடைய துறை எந்த துறையில் உங்களுக்கு ஈடுபாடு அதிகமாக இருக்குதோ அந்த துறையில நீங்கள் இன்றைய தினம் சில பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. அது உங்களுக்கு சந்தோஷமான பயணமாக அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. இன்றைய தினம் தேவையில்லாத செலவுகளை தவிர்க்க வேண்டியது ரொம்ப அவசியம். எந்த செலவுகள் வந்து அனாவசிய செலவுங்கிறதை வகைப்படுத்தி அதெல்லாம் தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் சில பணிகள் நீங்கள் முடிக்கிறதுல சின்ன சின்ன தடைகள் வரலாம். ஆனால் உங்கள் பணிகளை நீங்கள் சிறப்பாக முடிக்க முடியுங்க. உங்கள் குழந்தைகள் வழியில நீங்கள் கொஞ்சம் அடமண்டாக இல்லாமல் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. பிள்ளைகளிடம் விட்டு கொடுத்து போங்க. உங்க வியாபாரத்துல போட்டி பொறாமைகள் நிறைய இருந்தாலும் எல்லா போட்டிகளையும் நீங்கள் சிறப்பாக சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குங்க. உங்களது பூர்வீக வீடு ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த வீட்டை வந்து விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். கவர்மெண்ட் தொடர்பான காரியங்கள் எல்லாம் கொஞ்சம் இழுபறியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால கொஞ்சம் பொறுமையாக தாங்க இருக்கணும். இல்லற வாழ்க்கையில கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. உத்தியோக பணிகள்ல இன்னைக்கு எந்த விதமான ஆர்கியூமெண்ட்டும் வாக்குவாதங்களையும் யாரு கூடயும் ஏற்படுத்திக்காதீங்க. இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பை வென்ற மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக இருக்கணுங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு இனிமையான ஒரு காதல் பொழுது உங்களுக்கு இருந்தாலும் அது உங்களது மூன்றாம் நபர் தலையீடுகள் மூலமாக கெட்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு உங்க காதலருக்கும் இடையில மூன்றாவது நபர் உறவுகளை வந்து நீங்க தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துறது இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இந்த தினம் எதிர்பாராத தேவையற்ற பயணங்கள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால குடும்பத்தோட உங்களால் நேரத்தை ஒதுக்க முடியாமல் போகலாம். எனவே நீங்கள் பயணங்கள் மேற்கொள்ளும் போது கொஞ்சம் கவனமாக தேவையில்லாத பயணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. அதன் மூலமாக குடும்ப வாழ்க்கை இணக்கமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பணம் சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான நல்ல வழிமுறைகள் வந்து சேரும். அது உங்களுக்கு மனதிற்கு திருப்தி ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினம் யாரு கூடயும் விவாதங்கள் வேண்டாம், அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் திருமண வாழ்க்கை அழகாக மாறுவதற்கு நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்கள் நல்ல ஒரு புரிந்துணர்வை உங்க வாழ்க்கை துணை கூட ஏற்படுத்திக்கிறதுக்கு நீங்க முயற்சி செய்யணுங்க. மற்றவங்க சொல்றதை கூடிய விஷயங்களை கேட்டுக்கிட்டு அதை அப்படியே நம்பக்கூடாது. அதன் மூலமாக திருமண வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகள் உருவாகிடுங்கிறதுனால மற்றவங்க பேச்சை கேட்காம நீங்கள் வந்து உங்களது குடும்ப வாழ்க்கை அழகாக்குவதற்கு உங்க வாழ்க்கை துணையோட உட்கார்ந்து பேசி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் அற்புதமான ஒரு நாளுங்க. கவலை விலகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைந்த ஒரு நாளாக கண்டிப்பாக மாறும். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். சிறந்த ஒரு நாள்ங்க. இனிமையான செய்திகள் நிறைந்த மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் எல்லோ கலர் யூஸ் பண்ணலாங்க. மஞ்சள் நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பர் லக்கியஸ்ட் நம்பராக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரம் நண்பராக இருக்கீங்களோ இன்றைய தினம் தேவையில்லாத அனாவசிய செலவுகளை நீங்கள் தவிர்க்க வேண்டியது ரொம்ப அவசியம் நண்பர்களே. இந்த தினம் சில பணிகள் முடிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகலாங்க, இழுபறி ஆகலாம். இருந்தாலும் தடைகளுக்கு பின்னாடி உங்கள் காரியங்களை உங்களால் முடிக்க முடியுங்கிறதுனால தடைகளை கண்டு நீங்கள் அஞ்ச தேவையில்லைங்க. செலவுகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இந்த தினம் தேவையில்லாத விஷயங்களுக்காக செலவு செய்யக்கூடாது. பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் குழந்தைகள் வழியில இங்கே கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லதுங்க. நிறைய போட்டிகளை வியாபாரிகள் இன்னைக்கு உங்க வியாபாரத்துல சந்திக்க முடியும். இருந்தாலும் அதை நீங்க சிறப்பாக சமாளிக்க முடியுங்க. கொஞ்சம் குழந்தைகள் வழியில விட்டு கொடுத்து போறது தான் இன்னைக்கு உங்களுக்கு நல்லது நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள், போட்டிகள் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு பூர்வீக வீட்டை வந்து விரிவுபடுத்தணுங்கிற மாதிரியான எண்ணங்கள்லாம் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. உங்க வீட்டை வந்து பெருசா மாத்துவீங்க. இல்லற வாழ்க்கையில நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை அதன் மூலமாக அதிகரிக்கும். உத்தியோகத்துல எந்த விதமான விவாதங்களும் யார் கூடயும் எது ஏற்படுத்திக்காம இணக்கமாக நடந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு யார் கூடயும் நீங்க விவாதங்கள் செய்ய வேண்டாங்க. ஆர்குமெண்ட்டை தவிர்க்க வேண்டியது ரொம்ப அவசியம். உங்க மனசில் இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாம் விலகி மனசு லேசாகக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.